சரி, விளக்கத்தை சொல்லியா? பேரு என்ன பேரு? ம் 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 Karuppasamy உத்தரவிட்ட கனகவல்லி, கனகவல்லி, கனகவல்லி. புரியுதா? என்னுடைய பேர் தான் நீடிச்சு இருக்கணும். பேரை மாத்தின நான் மாத்திருவேன். இது ஒரு IAS IPS ஆகிற வாய்ப்பை நான் கொடுத்துருக்கிறேன். சட்டத்தையே மாற்றி அமைச்சிருக்கிறேன். புரியுதா? இன்னும் எத்தனையோ கஷ்டம், எத்தனையோ அவமானம், பின்ன விட்டு பின்ன தாயும் தகப்பனையும் கேவலம் பேசுனாங்க. யாரு கேவலம் பேசினாலும் மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு இந்த குழந்தைய வளர்ச்சி கொடுக்க கொடுக்க உன்னுடைய பேரும் புகழும், ஏன்னா பேரும் புகழும் வர்ற அளவுக்கு வழிவகுத்து கொடுத்தாங்க. கனகவல்லி சாப்பிடுமா? ஐயா எந்த இதாக இருந்தாலும் அமாவாசைக்கு வந்துடு. Karuppasamy உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுறேன். கனகவல்லி, என்ன பேரு? கனகவல்லி. நீ அழைச்ச.